ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இரு பாலாரின் குணங்கள் எப்படி இருக்கும் என தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் எந்த வகையான குணங்களை பெற்றிருப்பர் பார்க்கலாம். சற்று முன்கோபியாக இருக்கும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் சின்ன விஷயங்களுக்கும் சண்டை போடுபவர்களாக இருப்பார்கள். சொந்த பந்தங்களிடமோ ஏன் புருஷனிடத்திலோ கூட சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு அன்பு செலுத்தாதவர்களாய் இருப்பார்கள். திருமண வாழ்க்கையில் கணவனிடத்தில் ஒற்றுமை குறைந்தே காணப்படும். மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமைவது சிரமமே. பணத்தின் மீது அதிக ஆசை உள்ளவர்களாக இருப்பர். கிருத்திகை நட்சத்திரத்தில் ருதுவான பெண்களும் வாழ்க்கையில் பல கஷ்டங்களுடனேயே வாழ்வர். சிலர் திருமண வாழ்வை விரும்பாதவர்களாகவும் ஏதும் தவிர்க்க முடியாத சூழலில் திருமணம் நடந்தால் கணவனிடத்தில் நாட்டமின்றியும் காணப்படுவர். சந்தோஷமான வாழ்க்கை என்பது ஒரு சிலருக்கு சவாலாகவே இருக்கும். குழந்தை பேற்றிற்காக அதீத முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய நிலை இருக்கும். சிலருக்கு சந்ததி இல்லாமல் போகவும் வாய்ப்புண்டு. 27 நட்சத்திரங்களிலும் பிறந்தவர்களின் குணங்களும் வாழ்க்கை எப்படி அமையும் எனவும் பதிவிட்டு வருகிறோம். இவை யாவும் பொதுவான குணங்களே ஆகும். இதில் சிலரின் ஜாதக கிரக அமைப்புகளை பொறுத்து அவர்களின் வாழ்க்கை நிலைமை, குணாதிசயங்களில் மாற்றம் இருக்க வாய்ப்புண்டு. மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.